ஒரு அடிப்படையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இப்போது வரப்போகிற இரண்டு மூன்று நாட்களில் நாம் அடைய போகின்ற ஷாபான் பதினைஞ்சாவது நாள் ஷாபானுடைய பாதி இரவு பாதி வந்த இரவு இன்று பல முஸ்லிம்கள் மத்தியிலே லைலத்து வரா இரவு என்று அழைக்கப்படுகிறது அழைக்கப்படுகின்ற இந்த இரவு பல கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ளாகி இருக்கிறது ஏனென்றால் இரவிலே நோன்பு நோக்க வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் இரவு உணக்கச்சிலே ஈடுபட வேண்டும் என்று சில மார்க்கறிஞர்கள் சொல்கிறார்கள் பள்ளிகளை அலங்கரித்து பள்ளிகளில் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து மக்கள் எல்லோரையும் பள்ளியின் பக்கம் அழைத்து வர வேண்டும் இந்த இரவிலே என்று சொல்கிறார்கள் இந்த இரவிலே மூன்று யாசினை போதி ஒவ்வொரு யாசினை சில பிரார்த்தனைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் இன்னும் பல விஷயங்களை செய்ய வேண்டும் என்று சமூகத்துடைய சில மார்க்கறிஞர்கள் மக்களுக்கு போதித்து வருகிறார்கள் உண்மையில் இதனுடைய உண்மை நிலவரம் என்னவென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துவர்களே என்ற கருதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அவர்கள் கூறுவதாக அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது யா ரசூலுல்லாஹ் லம் அரக்க த்சூமு ஷஹரன் மின் ஷுஹூரின் மா த்சூமு மின் ஷஆபான் ஷஆபானிலே நீங்கள் நோன்பு நோற்க கூடியதை போன்று நீர் எந்த மாதத்திலும் நான் நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லையே இன்று இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடம் இதை கேட்கிறார் മക്കൾ അലക്ഷ്യമാക്കി ഇടയിലെ വരക്കൂടി മാതെ കുറിച്ച്

மேலும் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார்கள் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அறிவிப்பதாக அதிகமான நோன்பை இந்த ஷாபானுடைய மாதத்திலே நோப்பார்கள் இந்த மாதத்திலே நோன்பை வைக்கவில்லை என்று அல்லாவுடைய நிலையை கருதும் அளவிற்கு அல்லாவுடைய தூதர் நோன்பை விட்டும் சில காலங்கள் இருப்பார்கள் நோன்பு வைத்துக் கொண்டே இருப்பதை பார்க்கும் பொழுது இந்த காலத்தில் அதிகமான நோன்பு அல்லாவுடைய வைப்பவர்களை போன்று இருக்கிறது என்று பார்க்கும் அளவிற்கு அல்லாவுடைய என்று ஆயிஷா வல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் முஸ்லீம் உடைய ரிவாயத்தில் இன்னும் அதிகமாக வருகிறது ஷாபானுடைய சில நாட்களை தவிர மற்ற எல்லா நாட்களிலும்

اللہ کنے وی کے پوڑی ہے مشرکی ہلکم و مشاہدین مشا... مشا... இருவரில் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இருவரையும் தவிர உறவுகளை முறித்து சண்டைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாவை கிணை வைக்கக்கூடிய சண்டை போடக்கூடிய சண்டை போட்டு பிரிந்திருக்கக்கூடிய இந்த இருவரை தவிர மற்ற எல்லோருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் மன்னிப்பை வழங்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல்லா வலிவசல்லம் அவர்கள் அறிவிப்பதாக என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சகிகான அறிவிப்பாகுரியவர்களில் இவைதான் அல்லாவுடைய தூதர் முகம்

இரவிலே அல்லாஹு இன்று வணங்குங்கள் என்று அல்லாகுடைய சூழ்ந்து அல்லாஹ் ஒலிவர் செல்லும் கூறியதாக சில அறிவிப்புகளை சில மார்க்க அறிஞர்கள் சொல்கிறார்களே இந்த அறிவிப்பு புரிந்து கொள்ளுங்கள் இட்டுக்கட்டப்பட்டால் ஹதி இந்த அறிவிப்பு அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூல்ஹ் சல்லல்லாஹ் வலிவர் செல்லும் அவர்கள் மீது அறிவிப்பு என்று மார்க்கறிஞர்கள் எழுதுகிறார்கள் இப்படிப்பட்ட அறிவிப்பே சக்தி கிடையாது நீங்கள் பதினைந்தில் நீங்கள் இரவிலே நின்று வணங்குங்கள் என்று வரக்கூடிய அறிவிப்பு சில அதிசிகளாக மார்க்கறிஞர்கள் சொல்லுவது அல்லாஹ் ஒரு இரவிலே திடீரெனிகளான விழித்து பார்க்கிறார்கள் அசுல் அஹ் அலுவலிஸ்லம் இல்லை தேடி பார்த்தால் அசுல்லே உட்கார்ந்து இருக்கிறார்கள் கபூரு கருவிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் ஆயிஷா அதே அல்லா அண்ணா ஏன் அல்லாவுடைய சூதர் இரவில் நீங்கள் உட்கார்ந்து என்று கேட்ட பொழுது அல்லாவுடைய சூதர் சொல்லா அலைவு செல்லும் கூறினார்களா அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த இரவில்தான் தான் ஷாபானுடைய இரவு அது இந்த இரவில் அல்லாஹ் அல்லாஹு ரப்புல் ஆலமின் முதல் வானத்திற்கு வந்து அல்லாஹ் அதிகமான எண்ணிக்கை உடையவர்களுக்கு அல்லாஹ் பாவ மன்னிப்பை வழங்குகிறான் எந்த அளவு என்றால்

அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் புரியவர்களே இன்று பல மார்க்க அறிஞர்கள் மார்க்கத்திலே ஆதாரம் இல்லாத அதாவது குரான் சொன்னார் சகிஹாக அறிவிப்பை கொண்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்பை கொண்டு மக்களுக்கு அமல் செய்வதற்கு ஏவுகிறார்கள் அவர்கள் அல்லாஹவை அங்கிக் கொள்ள வேண்டும் புரியவர்கள் இதன் அடிப்படையில் அமல் செய்தால் நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுமா படாதா அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா அலைவசம் அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாவது இரவிற்கு சிறப்பு இருப்பதாக சுனாகி சுனாகி தான்

பதினைந்தாவது இரவிலே குறிப்பாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் சொன்னார்களா பதினைஞ்சாவது இரவிலே மூன்று யாசி சூறாக்களை ஓதி ஒவ்வொரு யாசி சூறாவுக்கும் இடையிலே சில துவாக்களை சில திக்கர்களை செய்ய வேண்டும் என்று அல்லாவுடைய சூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் சொன்னார்களா நீங்கள் அந்த இரவிலே கபுருஸ்தானுக்கு சென்று ஜியாரத்து செய்யுங்கள் என்று அல்லாவுடைய சூதர் சல்லா அலி வசல்லம் அவர்கள் சகிஹான அறிவிப்பிலே கூறியிருக்கிறார்களா

நீங்கள் பார்க்க முடியாது இப்படி இருக்கும் பொழுது அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா செல்லம் அவர்கள் அனுமதிக்காத அவர்கள் காட்டித்தராத தராத ஒரு செயலை செய்தால் அது அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்படுமா அல்லாவுடைய தூதர் முகம்மது ரசூல்ல சொன்னார்கள்

அமலை அல்லாஹ்வுடைய தூதர் வழி என்றால் அல்லாஹ்வுடைய சூரா என்ன சொன்னார்கள் ஃபஹுவ ரத்தும் அது நிராகரிக்கப்படும்ின்னு அல்லாஹ்வுடைய தூதர் محمد رسول <سؤال> الله صلى الله عليه وسلم அவர்கள் கூறவில்லையா அவளோ எது எது அவர்கள் இந்த இரவில என்ன அமலை செய்தார்கள் இந்த ஜென்மத்தின் வக்கைக்கு அல்லா உடைய சொல்லா வலைசெல்லாம் சென்றாக என்று அறிவு போடுகிறது இந்த அறிவிப்பை அல்லா உடைய சொல்லா வலைசெல்லாம் எங்கேயாவது சரியான கூறி கூறியிருக்கிறார்களா சஹாபாக்களை இந்த ஷாபானுடைய பதினைந்து நீங்கள் கபூருக்கு செல்லுங்கள் என்று சொன்னார்களா ஷாபானுடைய பதினைந்து அல்லா உடைய சொல்லா வலை செல்லும் நீங்கள் குறிப்பாக இந்த நாளிலே நோன் போய்கள் என்று சொன்னார்களா அதிகமாக இந்த நாள் இந்த மாதத்திலே நோன் போய்ப்பது சிறப்பு ஒரு நாளை குறிப்பிட்டு நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கு யார் அனுமதி குடுத்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முகமது ரசூல்லாஹ் சமல்லாஹ் செல்லம் அவங்கள அனுமதி குடித்திருக்க வேண்டுமா இல்லையா இல்லை ஒரு சொல்லுகிறார் சூழுகிறார் இல்லை இந்த ஆலிம் சொன்னாரு பதினைஞ்சாயிரம் நோன்பொய்க்குன்னு சொல்லி நோன்பொய்க்கிறதான்னு சொன்னா உங்க ஆலிம்ஷா அல்லாஹ் அலித்து அல்லாமக்கு சமம் வைக்கிறீங்களா அல்ல அல்லாஹவுடைய தீனி உங்க அலிம்ஷா சட்டம் ஏற்றதற்கு உரிமை இருக்கு நீங்க சொல்ல வரீங்களா கண்ணியாச்சி கூடியவர்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லாஹ்வுடைய தீன் தெளிவானது லைலு ஹா கனஹா ரிஹா பகலும் வெளி இரவு எப்படியோ அது போன்றதோ அல்லாஹுவுடைய தீன் தெளிவாக ஆக்கப்பட்ட அல்லாவுடைய தீனிலே அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலைவ செல்லம் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காத இந்த ஷாபானுடைய பதினஞ்சாவது இரவிலே கண்ணியப்படுத்தப்பட்ட சிறப்புப்படுத்தப்பட்ட இரவுதான் ஆனால் அல்லாவுடைய தூதர் சொல்லுல்லா ஹலைவ செல்லம் இந்த இரவிலே கண்ணியத்தை சிறப்பை சொல்லி இருக்கிறார்களே தவிர அல்லாவுடைய தூதர் இந்த இரவில் என்று வணங்கினார்களா குறிப்பாக இந்த இரவிலே நோன்பு வைத்தார்களா இந்த இரவிலே மூன்று யாசின் அது என்ன மூணு யாசின் கணக்கு யார் உங்களுக்கு இப்படியெல்லாம் மார்க்கத்தை பெறுவதற்கு அதிகாரம் கொடுத்து கண்ணீர் கூடியவர்களே எந்த ஆளையும் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ் ரொம்ப அளவின் குறிப்பிடாத எண்ணிக்கையை அல்லாஹ் தூதர் தூங்க சொல்லும் குரோ ஆடை இப்படி ஓருங்க என்று குறிப்பிடாத எண்ணிக்கையை நீங்கள் கூறினால் அல்லாஹ் மீது இட்டு கட்டுவதால் ஆகாதா அல்லாஹுடைய சூந்தர் முகம்மது அரசுதா செல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவாரா ஹா ஹாரா கண்ணீர்த்து மூன்று ஆசிரியனை ஓத வேண்டுமா மகரி பகுதி பிறகு ஒவ்வொரு ஆசினிக்கும் இடையில சில திக்ரிகளை செய்ய வேண்டுமா யாருடைய வாழ்க்கம் இது அல்லாஹ் உடைய உங்கள் ஊருடைய ஆரின் சாக்களுடைய மார்க்கமா அல்லாஹுனுடைய மாற்க்கமா உங்களுக்கு பயன்தக்கூடிய ஆலிம்களுடைய மார்க்கமா கேட்க வேண்டாம் உங்களுக்கு உங்களுக்கு சித்திக்க கூடிய அறிவு இல்லை இதை செய்கிற இதை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ் இதை கூறியிருக்கின்றானா அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் இப்படி மகிழ்வு தொழுகைக்கு பிறகு பள்ளிகளை மக்களை உட்கார சொல்லி சஹாபாக்களை உட்கார சொல்லி மூன்று யாசனை நீங்கள் ஓதும் இரண்டு அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லா அலி வசல்லம் கட்டளை என்று தெளிவான அறிவிப்புகள் ஏதாவது வருகிறதா எதுவுமே இல்லை

நன்மை அது இல்லாத மற்ற எல்லா செயல்களும் தீமைதான் நன்மையாக கருதப்பட்டாலும் அது எல்லாம் வித அச்சுகள் எல்லா வழி சூத இல்லையா கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது பழைப்பும்பி சுண்ணத்தி ஒருவர் சொல்கிறார் பராத்திரிகள் நுண்முகிக்க கூடாது என்று ஒருவர் சொல்கிறார் நுண்முகிக்கலாம் என்று குரான் மோதலாம் என்று சொல்கிறார் தியானம் செய்யலாம் என்று சொல்கிறார் இது நன்மைதான் இந்த நன்மையை கண்ணியமான இரவு ஒருவர் செய்யலாம் என்று சொல்கிறார் ஒருவர் சொல்கிறார் கண்ணியமான இரவாக இருந்தாலும் இந்த நன்மை அல்லா வழி சூதர் வழிகாட்டவில்லை என்று அப்படி என்றால் முஸ்லீமாக இருந்தார் மோஹித

இந்த நின்று வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளும் இல்லை இந்த குரானுடைய ஓதுதலும் இல்லை கூட்டமும் அறிஞர்கள் அதை வலியுறுத்துவது போல எந்த அனுமதியும் இல்லை என்று சிறந்த சொல்லுகிறார்கள் புரிந்து கொள்ளுங்கள் ஷாபானுடைய பதினஞ்சு கண்ணியமானது தான் அதில் மாற்றிக் கருத்து இல்லை ஆனால் அந்த இரவிலே நோன்பு வைப்பதோ அந்த இரவிலே மூன்று யாஸ் இந்த அமைப்பை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்வதோ அந்த இரவிலே அவர்கள் வழிகாட்டியுடைய அதிகமான நுன்ப வைத்து அடிப்படையில் செயல்படுத்தி காட்டாத இந்த வித ஆட்சிகளை விட்டெல்லாம் நாம் நீங்க வேண்டும் நீங்கவில்லை என்றால் அல்லாஹ் அல்லாஹு அம்புலாலின் விசாரணை செய்வான் இந்த அமல்களை குறித்து அந்த அமலுக்கு அல்லாஹூர் அம்புலத்தில் என்ன கூறப் போகிறோம் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும் நன்மை என்றால் அல்லாஹும் அல்லாவுடைய வழிகாட்டியதான் தீமை என்றால் இதற்கிடையே சந்தேகமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களை விட்டு ஒரு முஸ்லீம் விலகிக் கொள்ள வேண்டும் அல்லாஹு அம்புல் விதாக்களை விட்டு அனாச்சாரங்களை விட்டு விலகிக் கொண்டு அல்லாஹுடைய இந்த வழியில் அவர்களுடைய தோழர்களை வழிநட புரிந்து <dı> செயல்படக்கூடிய <estamos en> <delaughsEsže202>